வேண்டும் வேண்டும். We want justice. எந்த இடத்திலும் எந்த விட்டுக் கொடுப்புகளுடன் இந்த அகழாய்வு பணி இடைநிறுத்தப்படக்கூடாது.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் காணொலி எடுக்கிறதுக்காக எங்க வந்திருக்கிறோம்டா, செம்மணி வளைவிற்கு தானே யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கின்றது அப்படின்னு சொல்லி அந்த வளைவடியில நிக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, செம்மணி படுகொலை நடந்தது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். செம்மணி மயானத்துல நிறைய மனித புதைகுழிகள் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டது, அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அது செம்மணியில மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மன்னர், திருகோணமலை அப்படியான நிறைய இடங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்டதால மக்கள் அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னுட்டு நிறைய இடங்கள்ல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்துட்டு வர்றோம். அந்த வகையில இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் மாதிரி ஒண்ணு ஒழுங்கு செய்திருக்கணும். இதுக்கான ஒரு தீர்வு வழங்கணும், எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்களுக்கு அதுக்கான நியாயங்கள் வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகளும் சரி, தன்னார்வலர்களும் அரசியல்வாதிகளும் நிறைய பொதுமக்களும் சரி, பல்கலைக்கழக மாணவர்களும் இதுல கலந்து கொண்டிருக்கணும். எல்லாருமே சேர்ந்து ஒரு போராட்டம் வந்து இன்றைய தினம் ஒழுங்கு செய்திருக்கணும். அந்த காணொலியை நாங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். முழுமையாக பாருங்க. மறக்காம உங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போயிட்டு நிறைய விஷயங்களை பார்ப்போம். இந்த வயசான ஆட்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாருமே தங்களுடைய உறவுகளை காணையில அவர்கள் இழந்தவர்கள்லாம் நீங்க வந்திருக்கணும் பாருங்க. இந்த வெயில்ல கூட அவர்கள் எதையுமே பொருட்படுத்தாம அவைகளுக்காக போராடணும், அந்த ஒரு நீதி கிடைக்கணும்ன்றதுக்காகத்தான் இந்த பல்கலைக்கழக மாணவர்களும் சரி, அவர்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லாருமே இதுக்காகத்தான் வந்திருக்கணும். இங்க பாருங்க, இது பெரிய ஒரு அளவுலதான் இந்த போராட்டம் நடக்க போகுது. இங்க பாருங்க, யூனிவர்சிட்டிக்காரர் எல்லாருமே வரணும். இங்க பாருங்க,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி தியாகி பொன் சிவகுமாரன் அவர்களை மனதிலே இருத்தி கொண்டு முதலாவது நஞ்சுண்டு எங்களுடைய இன விடுதலைக்காக, தேச விடுதலைக்காக தன்னை தியாகம் செய்த அந்த புனிதமான மாவீரருடைய இந்த நினைவு நாளிலே யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகிலே அண்மையிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளுடைய அகழ்வு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்துக்கும் மேற்பட்ட மண்டையீடு மண்டையோடுகளோடு மனித உடல் எச்சங்கள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றன.
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டளவிலே இங்கே கிருஷாந்தி குமாரசாமி உட்பட பல்வேறு தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு இந்த மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த எச்சங்கள் இப்பொழுது தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு ஸ்ரீலங்கா உள்ளக அரசிலே எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. இன்று கூட இந்த போராட்டத்துக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீதிமன்றத்தை நாடி தடையுத்தரவை வேண்டி நிற்கிறார்கள். நாங்கள் ஜனநாயக வழியிலே, அற வழியிலே, அமைதியான ரீதியிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு இவ்வளவு பாடுபடுகின்ற ஸ்ரீலங்காவினுடைய நீதித்துறை, ஸ்ரீலங்காவினுடைய அரசு உகந்தையிலே புத்தர் சிலையை வெளிப்படையாக வைத்து இன்றும் புத்தர் அங்கே கம்பீரமாக வீற்றுக் கொண்டிருக்கின்ற சமூக அமைதியை, மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற அந்த முயற்சிக்கு ஸ்ரீலங்கா போலீஸ் இதுவரை எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை.
ஓ வணக்கம் அம்மா, உங்களோட பெயர்?
கதிராமநாதன் கோகிலவாணி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி, கிளிநொச்சி மாவட்டம்.
ஓ, எங்க இருக்கு?
இறுதி யுத்தத்தின் போது எங்களுடைய கல மூத்த மகனை நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டு இன்று எங்களுடைய எட்டு வருடமும் முடிந்து ஒன்பதாவது வருடத்தில் நாங்கள் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடிக்கொண்டு பதினைந்து வருடங்களாக பதினைந்து வருடங்களாக நாங்கள் எங்களுடைய உறவை தேடி அலைகின்றோம். இதன் போது இந்த ஒவ்வொரு புதைகுழிகளையும் கேட்கும் போது எங்களுக்கு ஒரு வேதனையாகவும் கவலையாகவும் இருக்கின்றது. எங்களோட உறவுகளை நாங்கள் தேடி அலைகின்ற போது இப்படியான நிகழ்வுகளை கேட்க எங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியாத ஒரு உறவுகளாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு எங்களோட உறவுகள் வைத்திருக்கின்றார்கள், வைத்திருக்கின்ற உறவுகளை விட வேண்டும். எத்தனை அரசாங்கம் வந்தும் எங்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைப்பதாக இல்லை. அதே போல் அதுக்காக நாங்கள் எங்களுடைய நீதியை சர்வதேசத்திடமே கேட்டு.
வணக்கம் அம்மா, உங்களோட பெயர்?
வணக்கம். யோகேஸ்வரம் விஜயலட்சுமி, கிளிநொச்சி.
ஆஹ் எங்கேருந்து வாரீங்கள்? கிளிநொச்சியிலிருந்து வாரீங்கள். இப்ப இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கிறீங்களானே, ஆஹ் யார் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறவங்க?
மகன், மூத்த மகன்,
எத்தனை வயசுல காணாமல் போயிருக்கிறேன்?
பதினெட்டு வயசு. பதினெட்டு.
இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கிறீங்கள், என்ன நம்பிக்கையோட வந்திருக்கிறீங்க இந்த போராட்டத்துக்கு?
எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு ஒன்று கிடைக்குமென்ற ஒரு ரீதியில வந்திருக்கோம். ஆனா ஒரு தரம் தீர்வு தர மாதிரி இல்லை. அரசாங்கம் சும்மா போலியா எங்களுக்கு சும்மா வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டு இருக்குது. அரசாங்கம் எதுவுமே எங்களுக்கு செய்ய போறதும் இல்லை இனி. ஏன்னா நாங்கள் இன்றைக்கு பதினாறு வருஷமா இன்றைக்கு இதுல இருந்து ரோட்ல இருந்து இன்றைக்கு இவ்வளவு அம்மாமார் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ அம்மாமார் பிள்ளைகளை தேடி வந்து ஆட்களும் செத்தும் போயிட்டு அவங்க பிள்ளைகளை அவை காணவும் இல்லை, அவன் செத்தும் போயிட்டோம். பிள்ளைகளை எங்க வச்சு இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொல்லி எங்களுக்கு இன்னும் ஒரு தகவல் தெரியல. ஒரு பிள்ளை இருக்க மட்டும் நாங்கள் போராடி கொண்டு தான் இருக்கோம். எங்களோட உயிர் உள்ள மட்டும் எங்களோட பிள்ளைகளை நாங்கள் தேடி கொண்டு தான் இருக்கோம்.
வணக்கம் ஐயா, உங்களோட பெயர்?
முத்துலிங்கம் கபில.
ஓகே, எங்க இருந்து வாரீங்களா ஐயா?
நான் கிளிநொச்சி கனகாம்பிரம்.
ஓகே. இப்ப நீங்க இன்னைக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளா தானே வந்திருக்கிறீங்க.
ஓ, என் மகன் மூத்தவர் அகில
யார் உங்களுக்கு காணாமல் ஆக்கப்பட்டது? ஆஹ் எத்தனை வயசுல காணாமல் போயிருக்கிற ஐயா?
இருபத்தி ஏழில்.
உங்களுக்கு எத்தனை வயசு ஐயா?
எனக்கு இப்போ அறுபத்தொம்பது.
மகன் என்ன படம் ஏதாவது இருக்குதா? இவர் தான் காணாம போயிருக்கிறேன்னு.
ஓ
ஓகே, எல்லா போராட்டத்துக்கும் போறீங்களா நீங்க?
ஓ இல்லாட்டும்
இப்ப இதுக்கான தீர்வு என்ன சொல்றேன்?
வேறு ஒன்றும் சொல்ல இல்லை, இன்னும் ஒன்றும் சொல்ல இல்லை.
ம்
நாங்களும் போய் கொண்டு கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு மேலே அவர்தான் என்னேரா மிச்சதே வரவங்க.
மகன் கிடைக்கணும் திரும்ப.
ஓ, அது ஏதோ ஒரு மறுவழி அறியும் தெரிய.
வணக்கம் அம்மா, உங்களோட பெயர்?
வணக்கம். ஜோராசா கனகரஞ்சனி.
எங்க இருந்து வாரீங்க?
நான் கிளிநொச்சி.
அப்ப நீங்க யாரு காணையில அப்படின்னு சொல்றேன்?
எனக்கு என்னுடைய மகன் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். எனக்கு மூன்று பிள்ளைகள். அதுல ரெண்டாவது மகன் தான் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு போராளி. உம் அவர் வந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆஹ் மூன்றாம் மாசம் உம் இராணுவத்திட்ட சரண்டர் ஆனவர். ஆஹ் ஆனந்தபுரம் அந்த இடத்துல. ஆஹ் அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் என்கிட்ட இருக்குது. தற்சமயம் நான் கொண்டு வர இல்லை. ஆஹ் நான் அந்த அந்த நேரம் தொடங்கி இடத்தங்கல் முகாமில் இருந்து கொண்டே என்னுடைய மகனாரை தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆஹ் அது மட்டுமல்ல, இலங்கை அரசாங்கத்திடம் எங்கெங்க பதிவுகளை மேற்கொள்ள வேணுமோ அங்கெல்லாம் பதிவு மேற்கொண்டிருக்கிறேன். ஆஹ் இலங்கை ஆஹ் அரசு அதிபர் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா முதற்கொண்டு, மஹிந்த ராயபக்சா ராயபக்சாவோட மகன் முதல் கொண்டு, ஆஹ் இலங்கை சிறைச்சாலை அதிகாரியை முதற்கொண்டு நான் எல்லாரையும் சந்திச்ச ஒரு ஆளு. ஆஹ் ஆனா இத்தவரை அவர்களிடமிருந்து என்னோட பிள்ளைக்கான பதில் எதுவும் கிடைக்க இல்லை. அவர் இலங்கை இராணுவத்திற்கு சரண்டர் ஆனதுக்கான முழு ஆதாரமும் எனக்கு இருக்குது. இருந்தும் அந்த கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடுதான் அவர் சரண்டர் ஆனவர். ஆனா அவர் கொல்லப்பட்டிருக்க இல்லை. அவர் எங்கேயோ ஒரு இடத்துல என்னுடைய பிள்ளை மறைமுகமான சிறைச்சாலைகள்லயோ இல்லை என்றால் இந்த ஆஹ் இலங்கை அரசாங்கம் வந்து உகண்டா என்ற ஒரு நாட்டில அந்த நேரம் ஆட்சியில இருந்தவர்கள் ஆஹ் பதினொரு ஃபேக்டரியை உருவாக்கி அந்த ஃபேக்டரியிலே எங்களுடைய பிள்ளைகளை, சரணடைந்த பிள்ளைகளை உம் சம்பளம் இல்லாத கூலி தொழிலாளியாக வச்சிருக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை நான் அறிந்தது ஆஹ் கொலை இந்த வானொலி ஊடாகத்தான் நான் அறிஞ்சேன். அது என்னென்ன கண்டியிலே நடந்த அந்த போராட்டத்தின் போது அவர்களால வெளியிடப்பட்டது. இந்த பதினோரு ஃபேக்டரி மஹிந்த ராஜபக்ச அந்த ஆட்சி காலத்திலே அவருக்கு இருக்க அந்த முகந்தாவில அதை ஆடிட் பண்றது வந்து ஆஹ் கண வேலுப்பிள்ளை கலன் கணநாதன் என்ற ஒரு ஆள் என்று சொல்லியும் அந்த இது வந்தது. அதே இடத்துல நான் உடனே அந்த சந்திப்பு மீடியா சந்திப்பும் செய்தேன். அந்த அந்த இடத்துல எங்களுடைய பிள்ளைகள் இருக்கும், எங்களுக்கு யுத்தம் முடிஞ்ச பிற்பாடும் இன்று வரைக்கும் எங்களுடைய பிள்ளைகள் இன்று வருவார்கள் நாளை வருவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் நாங்கள் இருக்கிறோம். ஆஹ் இந்த போராட்டமானது எங்களுடைய உயிர்களுக்கு மேலான ஒரு தூய்மையான ஒரு புனிதமான போராட்டம். இது நாங்கள் ஜனநாயக ரீதியில தான் போராடி கொண்டு வருகிறோம். நாங்கள் தமிழ்நாடு கேட்கையில தமிழீழம் கேட்கையில ஆயுதம் ஏந்த இல்லை, நாங்கள் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை பெற்ற அம்மாக்கள். அந்த வகையிலே எங்களுக்கான நீதி இலங்கை அரசிடமிருந்து ஒருபோதும் கிடைக்காது. நாங்கள் பல தடவை இலங்கை அரசிடமும் இலங்கை அரசால நியமிக்கப்பட்ட பன்னெண்டு ஆணைக்குழுக்களுக்கு மேல நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அவங்க வந்து எங்களை கேட்டது நித்திர தூங்கி கொண்டு உங்களுக்கு ஆடு வேணுமா, கோழி வேணுமா, அல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரம் வேணுமா?
வணக்கம், அஜிதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இந்த செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்திலே மனித எச்சங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அண்மை கால தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன. கிட்டத்தட்ட ஏழு எலும்புக்கூடுகள் மண்டையோட்டுடன் இந்த செம்மணி சிந்துபாத்தி மயானத்திலே கிடைக்கப்பெற்றதாக அறியப்படுகின்றது. இதை பொறுத்தவரை இந்த எலும்புக்கூடுகள் இந்த எச்சங்களை வந்து முறையாக இந்த அரசாங்கம் விசாரிக்குமா என்கின்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் உறவுகளாக இந்த மண்ணினுடைய உறவுகளாக நாங்கள் கோருவது வந்து சர்வதேசத்தினுடைய கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமனத்துடன் கூடிய ஒரு அகழாய்வு பணி வந்து இங்கு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக இதில் ஒரு முற்றுமுழுதான வெளிப்படைத்தன்மை இந்த அகழாய்வில் நடைபெறும் போது அனைவருக்கும் கட்டாயம் தெரிய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மேற்கொண்டு எந்த ஒரு காரணத்துக்காகவும் நிதி இல்லை என்று கூறி இந்த அகழாய்வு பணியை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதும் இந்த எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக சர்வதேசத்தினுடைய நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேச கண்காணிப்புடன் இந்த அகழாய்வு பணிகள் இடம்பெற வேண்டும். அப்போதுதான் இந்த அகழாய்வில் இந்த எலும்புக்கூடுகள் எவ்வளவு காலத்துக்குரியவை, எத்து எப்போது மரணம் அடைந்திருக்கின்றது என்ற தரவுகளை தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் போதுதான் தெரியும் இந்த மண்ணில் இந்த புதைக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகள் என்பது இந்த இந்து மயானத்தில் இருக்கும் என்பதற்கான காரணத்துக்காக வெறுமனே திசை திருப்பி இங்கே வெறுமனே இறந்தவர்களுடைய இட சடலங்களைத்தான் புதைத்திருக்கின்றார்கள் என்று திசை திருப்பக்கூடாது.
ஆனால் இங்கே மக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் என்ற நிச்சயமான பார்வை எங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. அதனை தெளிவுபடுத்துவதற்காகவே நாங்கள் சர்வதேச கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமங்களுடன் கூடிய ஒரு அகழ்வாய்வு பணியை நாங்கள் வந்து எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஆகவே நிச்சயமாக இந்த அகழாய்வு பணியை சர்வதேச கண்காணிப்புடன் தான் முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் சமூகமாக நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். எந்த இடத்திலும் எந்த விட்டுக் கொடுப்புகளுடன் இந்த அகழாய்வு பணி இடைநிறுத்தப்படக்கூடாது என்பதை நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாகவும் மற்றும் எங்கள் தமிழ் உறவுகளுடனும் சேர்ந்து இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டோம். நன்றி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். இன்று செம்மணி படுகொலை சம்பந்தமான படுகொலைக்கான நீதி கேட்டு காணாமல் போன சங்கத்தின் அம்மாக்களோடு இணைந்து பல்கலைக்கழக மாணவர்களும் இந்த போராட்டத்தை மேற்கொண்டார்கள். உண்மையிலே இந்த படுகொலைகள் இடம்பெற்று இன்று இருபது முப்பது ஆண்டுகள் கடந்தும் அதற்கான நீதிகள் கிடைக்காமல் சர்வதேச நீதியும் வேண்டியும் இதுவரையும் அதற்கான நீதிகள் கிடைக்கப்படாமல் நமது மக்கள் அதன் அதற்கான நீதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த மனித படுகொலை செய்யப்பட்டது உறுதிப்படுத்தப்பட்டு இன்று இந்த மனித படுகொலைக்கான புதைகுழிகள் தோண்டப்பட்டு பதினாலு வயது சிறுமி கூட அடித்துக் கொல்லப்பட்டு இந்த வன்மையா வன்மை கொண்ட செயல்களை செய்த இந்த சிங்கள கயவர்களுக்கான தண்டனைகள் இனியாவது கிடைப்பதற்கு சர்வதேச நீதிமன்றம் குற்ற விசாரணைகள் சர்வதேச ரீதியான விசாரணைகள் மேற்கொண்டு அதற்கான தகுந்த தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
சரி, இன்றைய தினம் செம்மணியில நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தை பார்த்திருந்த நாங்கள் உண்மையாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளும் சரி, பொதுமக்களும் சரி, பல்கலைக்கழக மாணவர்கள் இப்படி நிறைய பேர் இந்த போராட்டத்துல கலந்து கொண்டிருந்தவியல் தங்களுடைய உறவுகளை காணவில்லை என்று எவ்வளவு ஏக்கத்தோட எவ்வளவு காலமாக நடைபெற்ற இந்த போராட்டங்கள்ல கலந்து கொண்டுமே இன்னுமே அவர்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலுமே கிடைக்கவில்லை, எதுவுமே கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கவலைகளோட இந்த போராட்டம் நடந்திருந்தது. பல்கலைக்கழக மாணவர்களும் சரி, பல மக்கள் இங்க வந்திருந்தது. உண்மையா நாங்க நிச்சயம் சிறிய அளவுல தான் நடக்கும்னு பார்த்தா பெரிய அளவுலதான் இந்த போராட்டம் நடந்தது. உண்மையாக எல்லாருமே தங்களுடைய சின்ன வயசுல பிள்ளைகள் காணாமல் போயிருக்கணும். நம்ம அண்ணா, தம்பி, இப்படியான நிறைய பேர். அப்பா, ஒரு அக்கா சொல்றா தங்களுடைய அப்பா இதுலதான் கடை வச்சிருந்தவர், அவரை நான் சின்ன வயசுல என்ன பத்து வயசுல அவர் காணாமல் போனவர் அப்படின்னு சொல்லி மன உருக்கத்தோட அவ அவ்வளவு கவலையா சொன்னவங்க, அப்பாவே இல்லை இப்ப அப்படின்னு சொல்லி. உண்மையா அஹ் அவர்களுக்கான ஒரு தீர்வை நீங்க வழங்கணும். இப்படி நிறைய இடங்கள்ல நிறைய மனித புதை புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டாலுமே அவர்களுக்கான ஒரு தீர்வு வழங்கப்படல. அவர்கள் நிறைய விடயங்கள் இதுல கூறியிருக்கணும், தங்களுக்கு இது தேவை, இந்த விஷயங்கள் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. கட்டாயம் இந்த காணொலி பார்த்துட்டு இந்த உரியவர்கள் இதை கவனத்துல கொண்டு அவர்களுக்கான ஒரு தீர்வு வழங்கணும் அப்படின்றதான் எங்களுடைய ஆசையா இருக்குது. மறக்காம இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.